ஒரு பைலட்டு நைட்ல 2 லேண்டிங் தான் பண்ணணும்.
சரி சரி.
6 லேண்டிங் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு பைலட் வந்து 2 நாள் தான் தொடர்ந்து வந்து நைட் டியூட்டி பண்ணணும். 32,000 பேர் வந்து நீ வந்து எம்ப்ளாயிஸ் வச்சிருக்க, 2500 பைலட், 2500 கோ பைலட் வச்சிருக்க, 5000 பேர் பிளஸ் வந்து 27,000 பேர் நீ வச்சிருக்க. இந்த 32,000 பேர் வச்சு உன்னால 2100 ஃபிளைட்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது ஒரு நாளைக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஜனவரி 2024ல இதை வந்து இந்த FDTL கொண்டு வந்ததை இவங்க இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. 2024 ஜனவரி 8ஆம் தேதி வந்து 6ஆம் தேதி 8ஆம் தேதி ஜனவரி 2024ல ஒரு ரூல் கொண்டு வராங்க. என்ன ரூல்னா வந்து இன்டர்நேஷனல் ஏவியேஷன் ப்ராக்டிஸ்க்கு வந்து நிகராக நம்மளோட ரூல்ஸும் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு NDTL அப்படி கொண்டு வராங்க.
Okay.
FDTL, flight duty time limit, flight duty time லிமிட்ன்ற ஒரு புது ரூலை வந்து கொண்டு வராங்க.
ம்.
புது ரூல்ல இருக்கிறதுல வந்து ரிவிஷன்ஸ் பண்றாங்க. என்ன ரிவிஷன்ஸ் பண்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து பைலட்ஸ், க்ரூ மெம்பர்ஸ், அதாவது பைலட்ஸ்ன்றது பைலட் இருப்பாரு, கோ பைலட் இருப்பாரு, உள்ள க்ரூ மெம்பர்ஸ் 3ல இருந்து 4 பேர் இருப்பாங்க, மினிமம் 4 பேர் இருப்பாங்க.
ஆமா.
கொஞ்சம் பெரிய ஃபிளைட்டா இருந்தா 6 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் அப்படின்னா வந்து ஏற்கனவே வந்து 36 மணி நேரம் கண்டினியூவஸ் ரெஸ்ட் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு 36 மணி நேரம் கண்டினியூவஸ் ரெஸ்ட்.
ஓகே.
இப்போ என்ன பண்ணாங்க, 36 மணி நேரத்துக்கு பதில் 48 மணி நேரத்தை 48 மணி நேரம் மாத்திட்டாங்க. அப்போ 7 நாள்ல 2 நாள் வந்து அவங்க வந்து not available, ரைட்டா?
okay.
அதுக்கப்புறம் வந்து இது வந்து எப்படின்னா வந்து வீக்லி ஆஃப் இதுல வந்து இன்க்ளூட் ஆகாது.
ம்.
அவங்களுக்கு இருக்கிற வீக்லி ஆஃப் ஒன்று இருக்கும், அது இல்லாம 48 மணி நேரம் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ 3 நாள் எடுத்துருங்க.
ம்.
அப்போ 4 7ல 4 நாள் தான் பேலன்ஸ் இருக்கு ஒரு வீக்ல.
ம்.
இப்போ வந்து அவங்க வந்து night landing time, night time அப்படின்னா நைட் டைம் சொல்லலாம், இரவு நேரம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்து நைட்டு இரவு நள்ளிரவு 12 மணிலேருந்து காலையில் 5 மணி வரைக்கும் தான் நைட் டைம்ல வந்து டிஃபைன் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ அதை என்ன பண்ணிட்டாங்க, நள்ளிரவு 12ல இருந்து 6 மணின்றதே வந்து காலையில் 6 மணி வரைக்கும் வந்து நைட் டைம்ன்றது டிஃபைன் பண்ணிட்டாங்க.
ஓகே.
சரியா? ஏற்கனவே வந்து லேண்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைலட் வந்து 6 லேண்டிங் பண்ணலாம் நைட்ல.
ம்.
நைட்டு 12ல இருந்து 5க்குள்ள 6 லேண்டிங் பண்ணலாம்.
ம்.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, லேண்டிங் வந்து 6 லேண்டிங் பண்ணக்கூடாது, 2 லேண்டிங் தான் பண்ணணும். ஒரு பைலட்டு நைட்ல 2 லேண்டிங் தான் பண்ணணும், 6 லேண்டிங் பண்ண முடியாது.
ஓகே. சரி சரி.
அதே மாதிரி ஒரு பைலட் வந்து 2 நாள் தான் தொடர்ந்து வந்து நைட் டியூட்டி பண்ணணும்.
சரி
அப்போ வாரத்துக்கு அவங்க மொத்தமே 4 நைட் லேண்டிங் தான் பண்ண முடியும்.
சரி.
6 நைட் லேண்டிங் பண்ண இடத்துல 5 நாள் 6 5 30 லேண்டிங், அதாவது வந்து ஒரு 20ல இருந்து 30 லேண்டிங் பண்ண இடத்துல 4 லேண்டிங் தான் இப்போ பண்ண முடியும்.
ம். ம்.
அப்போ இது வந்து ஜனவரியில வந்து இந்த இதை வந்து அமல்படுத்துறாங்க. ஜூன்ல ஃபேஸ்ட் மேனல்ல 2024ல வந்து அது இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வரணும்னு சொல்றாங்க, அது ஆகல. அப்புறம் ஜூலை 22 2025க்கு பண்ணலான்னு முயற்சி பண்றாங்க, அப்பவும் ஆகல. ஃபைனலி நவம்பர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தீரணுன்றது முடிவாயிடுச்சு.
ம். ம்.
இப்போ இங்க என்ன அப்படின்னா, ஃபிளைட்ஸ் வந்து இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணா ஷெட்யூல்ஸ் அப்ரூவல் பண்ணுவாங்க, ஷெட்யூல்ஸ் அப்ரூவ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஷெட்யூல்ஸ்ன்றது என்ன அப்படின்னா, வின்டர் செஷன் சம்மர் செஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு வருடத்துல வந்து ரெண்டு வாட்டி வந்து அப்ரூவல் வாங்கணும். யார்கிட்ட? டிஜிசிஏட்ட, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாட்ட வந்து அப்ரூவல் வாங்கணும். என்ன அப்ரூவல்னா, நாங்க வந்து எத்தனை ஃபிளைட்ஸ் வந்து ஏற்க போறோம், எங்கேருந்து எங்க எந்தெந்த ஃபிளைட்ஸ் போக போகுது, மொத்த லிஸ்ட், அதுல வந்து எந்த பைலட் வந்து எது வந்து எந்த எந்த ஃபிளைட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க, எந்த கோ பைலட் இருப்பாங்க, என்ன க்ரூஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஏஐடிசிட்ட வந்து லேண்டிங்க்கு வந்து ரன்வே இந்த டைமுக்கு இருக்கா, லேண்டிங் பண்ண முடியுமா, டேக் ஆஃப் பண்றதுக்கு ரன்வேல இடம் இருக்கா, அதே மாதிரி வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அந்த டைம்ல வேற அந்த ரூட்ல வேற ஃபிளைட்ஸ் போதா இல்லையா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிஜிசிஏ வந்து சேஃப்டி நார்ம்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா, ரூஸ்டர்ஸ் கரெக்டா போட்டிருக்காங்க, இதெல்லாம் செக் பண்ணிட்டு கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணும்.
ஓகே ஓகே
ரைட்டா? அப்போ ஷெட்யூல்ஸ் அப்ரூவ் பண்ணோம். இப்போ ஜனவரி 2024ல இதை வந்து இந்த எஃப்டிடிஎல்ல கொண்டு வந்ததை இவங்க இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதே மாதிரி இவங்க வந்து இந்த ஜூலைக்கு அப்புறமும் வந்து எக்ஸ்ட்ரா மேன் பவர் ஹையர் பண்ணல, எக்ஸ்ட்ரா பைலட்ஸோ க்ரூ மெம்பர்ஸோ அவங்க ஹையர் பண்ணல. இன்னமும் அவங்கள்ட்ட வந்து ஷார்ட் ஃபால் இருக்கு, டெபிசிட் இருக்கு.
சரி.
அப்போ இவங்க வந்து ஒரு ஏர்லைன் வந்து ஒரு ரூஸ்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஷெட்யூலை ப்ரிப்பேர் பண்ணி அப்ரூவலுக்கு அனுப்புறான்னா அப்போ டிஜிசிஐக்கு அந்த பொறுப்பு இருக்கா இல்லையா?
ம்.
2000 ஃபிளைட் ஒரு நாளைக்கு 2100 ஃபிளைட் நான் வந்து வந்து ஏற்க போறேன்னு சொல்றேன்னா 2100 பேருக்கான ஆள் அங்க இல்ல.
இல்ல.
அப்ப நீ அதை வந்து கரெக்டா வந்து வேலிடேட் பண்ணி செக் பண்ணிட்டு அந்த அப்ரூவல் வந்து நான் அப்ரூவ் பண்ண மாட்டேன், நீ ஷெட்யூலை மாத்தி கொண்டு வான்னு சொல்லிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
நீ வந்து இந்த மேன் பவர் 32,000 பேர் வந்து நீ வந்து எம்ப்ளாயிஸ் வச்சிருக்க, 2500 பைலட், 2500 கோ பைலட் வச்சிருக்க, 5000 பேர் பிளஸ் வந்து 27,000 பேர் நீ வச்சிருக்க. இந்த 32,000 பேர் வச்சு உன்னால 2100 ஃபிளைட்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது ஒரு நாளைக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப நீ ஒண்ணு வந்து எம்ப்ளாயிஸ் இன்க்ரீஸ் பண்ணு, அப்படி இல்லையா நீ வந்து ஷெட்யூல்ஸை குறை, 2100 நீ 1200 கொண்டு வா, 1300 தான் இந்த ஸ்ட்ரென்த்துக்கு 1300 தான் வந்து நீ இயக்க முடியும், அப்படி அந்த அப்ரூவலை கொண்டு வான்னு கேட்டுக்கணும்.
கண்டிப்பா.
கேட்டு நீங்க அதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணிருக்கணும்.
ம்.
அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ கொடுக்கறத கூட நான் கொடுக்கறத நான் பண்றதை பண்றேன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்போ இந்த டிசம்பர் 1க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க இருக்கிற கெப்பாசிட்டி இருக்கு, புது ரூல் அப்ளை பண்ணணும்னா லீகலி எம்ப்ளாயிஸ் அவைலபிளா இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க, ஆனா லீகலி அவைலபிளா இருக்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
லீகலி அவைலபிள்னா ஒரு பைலட் 2 லேண்டிங் தான் பண்ணணும்னு சொன்னா அவன் வந்து பைலட் 6 லேண்டிங் பண்றது தயாரா இருப்பான். ஆனா அவன் லீகலி அவைலபிள் இல்லை. ஏன்னா புது நார்ம்ஸ் என்ன சொல்லுது, நீ 2 லேண்டிங் பண்ணல இனிமே நீ உள்ள வந்து வர முடியாது.
Okay okay.
புரியுது நான் சொல்றது?
ம். ம்.
நீ 48 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு வீக்லி ஆஃப் எடுக்கணும்னு சொன்னா நீ அது 4 நாள் வேலை பார்த்தா நீ உள்ள வர முடியாது.
ம்.
அப்போ 2100 ஃபிளைட்டை வந்து ஏற்க முடியாது,
மேன் பவர் கம்மியா இருக்கு,
கம்மியாயிடுச்சு. அப்ப கவர்மெண்ட்டுக்கு என்ன அந்த மாதிரி ஒரு தேவை இருந்தது? இந்த மாதிரி வந்து ஒரு நெருக்கடியில அவங்க வந்து ஷெட்யூல் அப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருந்தது?
அதானே.
இல்ல ஒரு இண்டிகோ ஏர்லைன்ஸ்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து எம்ப்ளாயி ஷார்ட் ஃபால் இருக்கு, நம்ம வந்து நெருக்கத்துல போகும்போது வந்து ஃபிளைட் கேன்சல் ஆக சான்சஸ் இருக்குன்னு தெரியும்.
ம்.
அப்ப அவங்களும் வந்து ஏன் பொறுப்பா நடந்துக்கல?
ம்.
ஏன்னா வந்து இவங்க வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசியில் இருக்காங்க. 2021ல இண்டிகோ வந்து எலக்டோரல் பாண்ட் வந்து 36 கோடிக்கு வாங்கினாங்க.
ஓ
அதுல வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் வந்து 36 கோடி, இவர் வந்து ராகுல் பாட்டியா 20 கோடி, 56 கோடி ரூபாய் வந்து பிஜேபிக்கு வந்து எலக்ட்ரல் பாண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓ
56 36 கோடி, 20 கோடி பிளஸ் 16 கோடி நினைக்கிறேன். 36 கோடி ரூபாய் வந்து எலக்ட்ரல் பாண்ட் வந்து பிஜேபிக்கு இவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
அதுக்கு கைமாறா இவங்க இதை பண்றாங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ இந்த ஃபிளைட்ஸ்லாம் வந்து நீங்க வந்து முதல்ல வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு நீங்க ஃபோர்ஸி பண்றீங்கன்னா, நீங்க வந்து முதல்ல வந்து இந்த ஷெட்யூல்ஸை குறைச்சிருந்தீங்கன்னா எவ்வளோ வந்து கிட்டத்துல வந்து கேன்சலேஷன் குறைஞ்சிருக்கும், மக்கள் எவ்வளவு பேர் பாதிச்சாங்க, அந்த பாதிப்பை தவிர்த்திருக்கலாம்.
ம்
அப்ப இவங்க என்ன நினைச்சாங்க, நம்ம பண்றதை பண்ணினே இருப்போம், மறுபடியும் கவர்மெண்ட் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, because நம்ம தானே மோனோபோலி, நம்மளை தவிர இந்தியாவில வேற எந்த ஏர்லைன்ஸ் இருக்கு, இப்ப நம்ம நிறுத்திட்டோம்னா இந்த உலகம் இந்தியாவே ஸ்தம்பிச்சிடும்ல.
ம்
அதான் நடந்தது.
கண்டிப்பா.
ஏர்லைன்ஸ் இவங்க வந்து இண்டிகோ வந்து ஒரு நாள் 1000 ஃபிளைட்டை கேன்சல் பண்ணாங்க. இந்தியா ஸ்தம்பிச்சதா இல்லையா?
உண்மை.
அந்த அந்த கஸ்டமரும் அந்த ஏர்லைன்ஸ் மட்டும் வந்து பாதிக்கப்படல, இந்தியாவே ஸ்தம்பிச்சது.
ம் கதறினாங்களே ஜனங்கள்.
ஏன்னா மோனோபோலி, அவங்களுக்கு என்ன நம்பிக்கை, இன்னைக்கு நான் மோனோபோலி, அதனால வந்து எங்களை வந்து நிறுத்த முடியாது. அதுதான் நடந்தது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து திருப்பி வாபஸ் வாங்கினாங்களா இல்லையா?
ம் ம் ம்
அந்த ப்ரெஷரை கிரியேட் பண்ணி அதை வாபஸ் வாங்க வச்சாங்க.
ம்
அப்போ கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பொறுப்புணர்வோட நடந்துக்கல. அதே மாதிரி இண்டிகோவும் வந்து அந்த பொறுப்புணர்வோட நடந்துக்கல. இப்போ பிரச்சனை என்னன்னா வந்து இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரீஃபண்ட்ஸ் வந்து செட்டில் பண்ணலன்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்போ நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரீஃபண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துருக்கணும், ஏதோ நிவாரணம் கொடுக்கல. கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, நாங்க ரீஃபண்ட் இஷ்யூ பண்ண சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரீஃபண்ட் நாங்க ப்ராசஸ் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. எவ்வளவு பேருக்கு வந்து எவ்வளவு கோடி ரூபா ரிட்டர்ன் ரீஃபண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. இங்க ரீஃபண்ட் பண்ணா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா அப்படின்னு கேட்டா ரீஃபண்ட் பண்ணா ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 150 ஏர்போர்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10-15 தான் வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல மெயினான டெஸ்டினேஷன்ஸ்ல வந்து இன்டர்நேஷனல் ஃபிளைட்ஸ் போகும். America, Europe, Africa, South America அந்த மாதிரி கண்ட்ரிஸ் போகும். இப்போ நான் வந்து ஒரு ஃபிளைட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையிலேருந்து பாம்பேக்கு பிடிச்சி, பாம்பேலேருந்து நான் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து அமெரிக்கா ஃபிளைட்டு பிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
நான் அதுக்கு வந்து ஒரு 85,000 கொடுத்து டிக்கெட் எடுத்திருப்பேன். நான் இந்த ஃபிளைட் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, 7,000 போயிடுச்சு, எனக்கு ரீஃபண்ட் வந்துடும். அப்போ அந்த அந்த 1 லட்ச ரூபா வந்து எனக்கு இப்போ அங்கே 75,000 டிக்கெட் எடுத்துருக்கோம், அது போயிடும்ல.
எஸ், கண்டிப்பா.
அந்த பணம் யார் கொடுப்பாங்க? கவர்மெண்ட் கொடுக்குமா? இண்டிகோ கொடுக்குமா?
ம்
பொறுப்பு எடுத்துப்பாங்களா? எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, நிறைய பேர் வந்து ரொம்ப எமர்ஜென்சில இருந்தாங்க. அவங்க வீட்டுல அம்மா இறந்துட்டாங்க, இல்ல வந்து அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அது மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்.
ஆமா ஆமாங்க சார்.
அதெல்லாம் இமோஷன்ஸ். அந்த இமோஷன்ஸ்க்கு நீங்க நஷ்டத்தை எப்படி கொடுக்க முடியும்
சார், தலைமையே வந்து பதில் சொல்லி அங்க இருக்க ஸ்டாஃப்ங்களை வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ணது.
மேடம்? யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம் ம் அது ரொம்ப தவறான அணுகுமுறை தான்.
கவர்மெண்ட் எப்பவுமே பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து இப்போ ஏர்லைன்ஸ் வந்து பிஸ்னஸ் பெருசாகின போது ரிடண்டன்சின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா வந்து 2 பைலட் இருக்கும்போதே வந்து இன்னும் 2 பைலட் வந்து நம்ம பேக்கப் வச்சுக்கணும், நம்ம ஆளுங்களை போட்டு எதுக்கு வந்து காஸ்ட் அதிகமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே காஸ்ட் கட்டிங் பண்றாரு.
ம் ம்
பெரிய ஜெட் ஏர்லைன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டெக்கான் ஏர்வேஸ் க்ளோஸ் பண்ணாங்க, கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் க்ளோஸ் பண்ணாங்க, பெகாசஸ் ஏர்லைன்ஸ் க்ளோஸ் பண்ணாங்க, பாரமௌண்ட் ஏர்வேஸ் க்ளோஸ் பண்ணாங்க, ஆகாஷா.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.